அந்த பத்திரிகையுடைய புள்ளி விவரம் வந்து நம்பக்கூடியதாக தெரிகிறது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ திமுகவுக்கு எதிராக அதிகமான போராட்டங்கள் பண்ணது அந்த பத்திரிகை சொன்னாலும் சொல்லலானாலும் நம்ம யதார்த்தத்தில் தெரியக்கூடியது வந்து naam tamilar katchi அதிகமாக போராட்டங்கள், கருத்தியல் போராட்டங்கள், இதுக்காக எதிர்க்கிறோம், இதுதான் கருத்து, இப்படி செஞ்சிருக்கணும், இப்படி செய்யலை, இல்லை இந்த தப்பு செஞ்சீங்க அது செஞ்சிருக்கக்கூடாது, இவ்வளோதானே. இங்கிலீஷில் சொல்லுவாங்க டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எது செய்யணும் எது செய்யக்கூடாது, இதைத்தான் வந்து விமர்சனம் என்று சொல்வது. அதை naam tamilar katchi சரியாக செய்கிறது என்பதுதான் நம்மளுடைய பொதுவான கருத்து. இதை வந்து நீங்கள் சொல்கிற அந்த ஆங்கில பத்திரிகையுடைய அந்த புள்ளி விவர அந்த அவங்க சர்வே எடுத்து சொல்கிறாங்க, அந்த சர்வே அதாவது புள்ளி விவரத்தோடு சொல்கிறாங்க, அது அதில் நியாயம் இருக்கிறது. திமுக வர்சஸ் seeman என்பது கருத்தியல் ரீதியாக இதுதான் வந்து ரெண்டு பேருக்குள்ள மோதல் தான் தமிழ்நாட்டு அரசியல் இன்னைக்கு சொன்னால் அது மிக இல்லை. கருத்தியல் ரீதியாக உண்மை எதிர்ப்பு, கருத்தியல் ரீதியாக கரெக்டாக எதை வந்து சொல்லணுமோ அதை சொல்லி எது செய்யக்கூடாதோ அதை விமர்சனம் செய்கிறது naam tamilar katchi. இப்போ எந்த கட்சி வந்து தாக்கு பிடிச்சிருக்கு, பத்து வருஷமாக தாக்கு பிடிச்சிருக்கு சீமானுடைய கட்சி naam tamilar katchi. நீங்கள் வந்து ஐயா அது ஆர்எஸ்எஸ் நூறு வருஷம், இது தமிழ்நாடு, அது தேசிய அளவில். ரெண்டாவது இங்கே seeman வந்து இப்போ தான் ஆரம்பித்தார், ஆனாலும் வந்தது. ஆனால் இந்த பத்து வருஷம் தாக்கு பிடிச்சதே ஒரு தனி நபராக இருந்து தொடங்கிய கட்சி பத்து வருடம் தாக்கு பிடித்தது என்பது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். எந்த கட்சி எந்த இயக்கம் கட்டுப்பாடுடன் மக்கள் நலன் கருத்தியல்ல சிறந்து விளங்குகிறதோ அவர்களுக்கு வாக்களிப்பது என்று தமிழ்நாடு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்தால்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தியார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், ஒரு ஆங்கில ஊடகம், இந்தியாவை சேர்ந்த ஒரு ஆங்கில ஊடகம் வந்து சமீபத்தில் பல சர்வேக்களை வந்து வெளியிட்டே வராங்க. அந்த வகையில் அவங்க அவங்க வந்து ஒரு சமீபத்தில் ஒரு தொகுப்பு ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே ஒரு ஒரு மாநிலத்திலே ஆளுங்கட்சியை எதிர்த்து அதிகமாக போராட்டம் பண்ணக்கூடிய கட்சிகளோட வரிசையில் வந்து naam tamilar தான் வந்து முன்ன முதலிடத்தில் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது போராட்டங்கள் வந்து இந்த நான்கு ஆண்டுகளில் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டாலின் விசஸ் அதர்ஸ் அப்படின்ற ஒரு பேச்சு மாறி ஸ்டாலின் விசஸ் naam tamilar, ஸ்டாலின் விசஸ் seeman அப்படின்ற ஒரு போட்டி வந்து தமிழகத்தை நிலவுது போராட்டங்கள் வழியா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்லை, அந்த பத்திரிகை நீங்கள் சொல்கிற பத்திரிகை எனக்கு புரியுது. அது வந்து ஆந்திர மாநில ஹைதராபாத்தை வந்து தலை தலைமையிடமாக கொண்ட அந்த பத்திரிகை. நானும் அந்த ஆர்டிகிள் பார்த்தேன். அதாவது அந்த பத்திரிகையுடைய புள்ளி விவரம் வந்து நம்பக்கூடியதாக தெரிகிறது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ திமுகவுக்கு எதிராக அதிகமான போராட்டங்கள் பண்ணது அந்த பத்திரிகை சொன்னாலும் சொல்லலானாலும் நம்ம யதார்த்தத்தில் தெரியக்கூடியது வந்து naam tamilar katchi அதிகமாக போராட்டங்கள், கருத்தியல் போராட்டங்கள். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி இப்போ சொல்லணுன்னா இந்த சமயத்தில் அப்படி சொல்லும்போது கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். Vijay மாதிரி போராட்டங்கள், நடிகர் Vijay மாதிரி போராட்டங்கள், அந்த மாதிரி போராட்டம், அந்த மாதிரி எதிர்ப்புகள், அது வந்து பாய்சன் திமுக, பாசிச பாஜக, நாங்கள் வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, இப்படி வெறும் இந்த வார்த்தை ஜாலம் மட்டும் இல்லாமல் கருத்தியல் ரீதியாக இதுக்காக எதிர்க்கிறோம், இதுதான் கருத்து, இப்படி செஞ்சிருக்கணும், இப்படி செய்யலை, இல்லை இந்த தப்பு செஞ்சீங்க அது செஞ்சிருக்கக்கூடாது, இவ்வளோதானே. இங்கிலீஷில் சொல்லுவாங்க டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எது செய்யணும் எது செய்யக்கூடாது. இதைத்தான் வந்து விமர்சனம் என்று சொல்வது. மீடியாவுடைய வேலையும் அதான், எதிர்கட்சிகளுடைய வேலையும் அதான். ஏன்னா மீடியாங்கிறது எதிர்கட்சியில் ஒன்று அப்படி வச்சுங்க. அதை naam tamilar katchi சரியாக செய்கிறது என்பதுதான் நம்மளுடைய பொதுவான கருத்து. இதை வந்து நீங்கள் சொல்கிற அந்த ஆங்கில பத்திரிகையுடைய அந்த புள்ளி விவர அந்த அவங்க சர்வே எடுத்து சொல்கிறாங்க, அந்த சர்வே அதாவது புள்ளி விவரத்தோடு சொல்கிறாங்க, அது அதில் நியாயம் இருக்கிறது. அதே சமயத்தில் இது வந்து திமுக வர்சஸ் seeman என்பது கருத்தியல் ரீதியாக இதுதான் வந்து ரெண்டு பேருக்குள்ள மோதல் தான் தமிழ்நாட்டு அரசியல் இன்னைக்கு சொன்னால் அது மிக இல்லை. அதே சமயம் இது தேர்தல் அரசியல் வரும்பொழுது இது வந்து திமுக வர்சஸ் seeman என்பதோடு இந்த அரசியல் நின்றுவிடும் என்று நான் நம்பவில்லை.
நிச்சயமா
அதாவது நான் வந்து சீமானுக்கு எதிராக கருத்து சொல்வதாக நினைக்க வேண்டாம். இதில் உள்ள ப்ளஸ்ஸையும் சொல்கிறேன், மைனஸையும் சொல்கிறேன், யதார்த்தத்தை சொல்கிறேன்.
யதார்த்தம்
கருத்தியல் ரீதியாக உண்மை எதிர்ப்பு, கருத்தியல் ரீதியாக கரெக்டாக எதை வந்து சொல்லணுமோ அதை சொல்லி, எது செய்யக்கூடாதோ அதை விமர்சனம் செய்கிறது naam tamilar katchi seeman செய்கிறார். தேர்தல் அரசியல்னு வரும்பொழுது அந்த இடத்துல வந்து கருத்தியல் மட்டும் இல்லை, இது வந்து அரசியல் களம் எப்படி இருக்கு, கருத்தியலை வைத்து மட்டும் ஏங்க ஓட்டு போடுறவங்களாம் கொள்கையை வச்சா ஓட்டு போடுறான். ஐநூற்றி பத்தொம்போது திமுக வாக்குறுதி கொடுத்துச்சா கையில் லிஸ்ட் வச்சுக்கிட்டு எவ்வளோ வந்து அதை கம்ப்ளீட் பண்ணாங்கன்னு டிக் அடிச்சுக்கிட்டா போய் ஓட்டு போடுறான்.
இல்லை.
ஐநூற்றி பத்தொம்போது வாக்குறுதி கொடுத்தாங்கிறதே பல பேருக்கு தெரியாது. ஓட்டு போடுறவங்கள, திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்களும் சரி, இல்லை வேற கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க, அதில் எவ்வளவு நிறைவேற்றினாங்க அவங்க சொல்லுவாங்க முந்நூற்றி அறுபத்தி நாலுன்னு சொல்லுவான். அது உண்மையா இல்லையா, என்ன கணக்கு, முந்நூற்றி அறுபத்தி நாலு எது எதுன்னு. முந்நூற்றி அறுபத்தி நாலுன்னு பேசுகிற திமுக தலைமையோ இல்லை அரசு நிர்வாகமோ அப்பாவுவே பேசினார். ஆக்சுவலாக சபாநாயகர் இதெல்லாம் பேசவே கூடாது.
அவர் நடுநாயகமாக இருப்பவர், நடுநிலையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுபவர். அவர் வந்து சொல்றாரு முந்நூற்றி அறுபத்தி நாலு நிறைவேற்றிட்டாங்கன்னு. அது அவங்க யாரோ சொல்லிட்டு, ஆர் எஸ் பாரதி சொல்லிட்டு போறாரு, சேகர் பாபு சொல்லிட்டு போறாரு.
டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவரோட வேலை இல்லை.
அது அவர் வந்து நடுநிலையாக நீங்கள் இல்லை என்றால் கூட பரவாயில்லை, நடுநிலையாக குறைந்தபட்சம் நடிக்கவாவது செய்யலாம், அதையாவது பண்ணலாம். அதுவே அப்பாவு அவர்கள் வந்து ஒரு காலத்தில் கொடுங்கோலன் கருணாநிதினு ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னால் பேசினவர் அதிமுகவில் இருக்கும்போது. இப்போ கொடுங்கோல் வந்து செங்கோல் ஆயிடுச்சு இந்த பக்கம் வந்த உடனே. ஏன்னா இவர் கையில் அந்த செங்கோலை கொடுத்துட்டாங்களா நடுவில் உட்கார வச்சு, ஆனாலும் இப்போ கொடுங்கோல் செங்கோல் ஆயிடுச்சு. சரி, அதெல்லாம் விடுங்க. என்ன நான் சொல்கிறது என்னென்னா, அந்த மாதிரி தேர்தல் அரசியல்னு வரும்போது கூட்டணி, இந்த வா வாக்கு வங்கி, சாதி, மதம், சிறுபான்மை, அதுக்கப்புறம் வந்து பணம் கொடுத்து வாக்கு, பரிசுகள் கொடுத்து வாக்கு, இலவச இலவசங்களை நம்பி மக்கள் வாக்களிப்பது, இப்படி காரணிகள், ஃபேக்டார்ஸ் வேறு வேறு நிறைய இருக்குது. இந்த கருத்தியல்ங்கிறது வந்து அப்போ மொத்தம் ஒரு பத்து காரணிகளில் அது ஒரு காரணியாக போயிடுது. வெறும் கருத்தியல் கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒன்ல பார்க்கும்போது அது பூதாகரமாக தெரியுதே தவிர, தேர்தல் அரசியல்னு வரும்போது கருத்தியல்ங்கிறது வந்து பின்னால் போயிடுது. இந்த பணம் கொடுக்கறது, இலவசம் கொடுக்கறது, பில்டப்பு கொடுக்கறது, விளம்பரங்கள், அப்படி இதெல்லாம் முன்னுக்கு வந்துடுது. இது உண்மையில் சொல்லப்போனால் அரசியல் துரதிர்ஷ்டம், பட் அப்படி தான் இருக்குது களம் இந்தியாவில். குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிடம் என்கிற பெயரில் இந்த இந்த களமாற்றம் வந்து எப்போ வந்ததுன்னா, அப்போது அந்த திராவிடம்னு எப்போ வர ஆரம்பிச்சதோ அப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் இப்போ நம்ம Vijay யோட நம்ம வந்து இப்போ, ஏன்னா Vijay யை வந்து பேசாமல் இருக்க முடியவில்லை. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய எந்த மாதிரி வந்து ஒரு கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நம்ம உருவாக்குறோங்கிறது, இப்போ திராவிடம் எப்படி வந்து ஒரு ஒரு விதமான ஒரு இப்போ அந்த பொய்யை மட்டுமே மக்கள் நம்ப நம்பக்கூடிய அளவுக்கு அவர்களை ஏமாற்றும் அந்த திராவிட மாயை வந்ததோ, அதே மாதிரி Vijay யுடைய கட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த வன்முறை, வக்கிரம், இது ரெண்டும் அதிகமாக இருக்குது. ஒரு சின்ன உதாரணம், அது சொல்கிறதுக்கே கூச்சமாக இருக்குது, இருந்தாலும் அது வைரலாக வீடியோவில் வந்து ஒரு நாற்பத்தைந்து வயது பெண் வந்து இருபத்தாறு வருஷமாக நான் வந்து Vijay சாரை தான் லவ் பண்ணுறேன். அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு இருக்கும். இருபத்தாறு வருஷமாக லவ் பண்ணுறேன். அவங்க அப்பா எஸ்ஐ சந்திரசேகர் சார்ட்டு, எஸ்ஐசி சார்ட்டு கூட நான் ஒரு தடவை சொல்லிட்டேன், நான் Vijay சாரை லவ் பண்ணுறேன்னு. அந்த அம்மாவுக்கு புருஷன் இருக்குது, ரெண்டு குழந்தை இருக்கான். அந்த புருஷனை நினச்சி பாருங்கள், இது இந்த வீடியோ பரவும் போது எழுத்து வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், ரோட்டில் போகிறவன், டீ கடைக்காரன்லாம் எப்படி என்ன மரியாதை கொடுப்பான் அவனுக்குன்னு, அவன் நிலைமை என்னன்னு பாருங்கள். சரி, அவன் நிலைமையே விடுங்க, அவன் தலையெழுத்து, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படிப்பட்ட பொ பொம்பளையை கட்டினது. அது இன்னொரு பொம்பளை ஒன்று பேசியிருக்கு, எனக்கு என் கணவர் ஒரு ஒரு தனியார் டிவியில் பேசியிருக்கு, அது ஒரு ஃபேமஸான நிகழ்ச்சி. உங்களுக்கு அப்படி சொல்லும்போது you are மீங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அதில் பேசும்போது எனக்கு வந்து என்னுடைய கணவரை விட விஜயைத்தான் அதிகமாக பிடிக்கும்.
அப்புறம் லாஸ்ட்டாக அந்த சிரிப்பு வேறு.
அதில் ஒரு கோணலாக ஒரு சிரிப்பு. எவ்வளவு அநாகரிகமாக வக்கிரமாக கலாச்சார சீர்கேடு. ஒரு நடிகனை நடிகனாக பார்க்க வேண்டும். அந்த நடிப்பு பிடிக்குதுன்னு சொல்லு, இந்த நடிகரை பிடிக்குதுன்னு சொல்லு, இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்கு ஒருத்தர். அந்த காலத்தில் சிவாஜியை பிடிக்கும், எம்ஜிஆரை பிடிக்கும், நடுவில் சில பேர் ஜெமினி கணேசனையும் பிடிக்கும், எஸ்எஸ்ஆரையும் பிடிக்கும். இது மாதிரி ஒரு ஒரு தலைமுறையில் ஒரு ஒரு மாறும். அதுக்கப்புறம் கமலஹாசன், ரஜினிகாந்த் இப்படி வந்துச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது கூட சிவகுமாரை பிடித்த ஒரு நடுவாந்திர ரசிகர்கள் இருப்பார்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Vijay, அஜித், தனுஷ், சிவகார்த்திகேயன், இது மாதிரி வந்து Vijay சேதுபதி, இப்படி நிறைய பேர் அடுத்த தலைமுறையில் வந்தாங்க.
சூரி.
இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் மாறிக்கிட்டே இருக்காங்க. இதில் யாருக்கும் யாரை வேணாலும் பிடிக்கலாம், இதில் ஒன்றும் பெரிய இல்லை. ஒவ்வொருத்தருடைய நடிப்பு ஒரு ஒருத்தருக்கு பிடிக்கும். சிவாஜி கணேசனுடைய நடிப்பு ஒருத்தருக்கு பிடிக்கும், எம்ஜிஆருடைய ஸ்டைல் ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒவ்வொருத்தருடைய விருப்பம். ஆனால் அந்த நடிகனை தங்கள் வாழ்க்கையுடன் இணைத்து கொண்டு கணவனை விட உயர்ந்தவனாக, கணவனை விட அவன் மேல் நான் அன்பு செலுத்துகிறேன், அவன் அவனால் இருபத்தாறு வருஷமா அவரை லவ் பண்ணுறேன்னா சொல்லக்கூடாது, ரெண்டு புள்ள பெத்திய. அப்போ நீ, நான் வக்கரமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, அது என்னுடைய வழக்கம் இல்லை. அப்பொழுது நீ பிள்ளை பெறுவதற்கு முன்னால் அந்த கணவனுடன் வந்து நீ இருந்த பொழுது விஜயை நினைத்து கொண்டு தான் கணவன் அப்படி நினைக்கிறதே வந்து ரொம்ப அசிங்கமாகவும் வக்கரமாகவும் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுமா? இல்லை படுகொழி, ஏற்கனவே படுகொழியில் தள்ளிட்டாங்க நம்ம பயப்படுறோம், இன்னும் மேலே மேலே தள்ளிடுவார் போல தெரியுது. நான் விஜய்னா Vijay மட்டும் சொல்லலை, Vijay மாதிரி அரசியல் யார் செய்ய நினைத்தாலும் இதுதான். எம் ஆர் ராதா இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார், பாத்தியா ரசிச்சியா அதோட கூத்தாடிய விட்டுட்டு போயிடணும், போயிட்டே இரு. அவருடைய பாணியில் சொன்னார், பாத்தியா ரசிச்சியா கூத்தாடி, கூத்தாடினா சினிமாக்காரன், அவரே சினிமாக்காரன் கூத்தாடி. அவர் சொல்றாரு, அவன் அடுத்த கூத்துக்கு அவன் ரெடி ஆயிடுவான், நீ வந்து பார்த்துட்டு போயிட்டே இரு. அவனை வந்து நீ வந்து அதாவது ஏன்னா அவர் எழுதுனதை கரெக்டாக சொல்லணும்னு, அவனுடைய உலகத்தில் நுழைஞ்சு பார்க்காத, அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும். எவ்வளோ கரெக்டாக சொல்லியிருக்காரு. அவனுடைய உலகம் ரொம்ப அசிங்கமாக. ஏன்னா நீங்கள் திரையில் பார்க்குற அந்த நடிகன் வேறு, இயல்பு வாழ்க்கையில் உள்ள அந்த நடிகன் வேறு. இந்த திரையில் இருக்கிற குணாதிசயங்கள் வந்து அதில் இருக்காது. இங்கே அஞ்சு ரூபாய்க்கு வந்து மருத்துவம் பார்க்கணும்னு சொல்கிற அந்த Vijay வந்து அதை அந்த டயலாக் எப்படி பேசுகிறாரு? நூறு கோடி ரூபாவில் அதுலேயும் எழுபது கோடி ரூபா பிளாக்கில் வாங்கிக்கிட்டு மருத்துவர்கள்லாம் அஞ்சு ரூபாய்க்கு வைத்தியம் பார்க்கணும்னு அட்வைஸ் கொடுக்குறாரு. ஃப்ரீயாக, ஃப்ரீயாக இல்லை, நூறு கோடி ரூபா செலவில். எப்போவுமே ஜனங்களுக்கு காசு கொடுத்தா தான். நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், பாமக வந்து ஆரம்ப காலத்தில் வந்து வன்முறை கட்சின்னு ஒரு பேர் வாங்கிடுச்சு, மரம் வெட்டி போட்டு அந்த மாதிரி சாதி சங்கத்துலேருந்து வந்ததுனால. அதை முப்பத்தஞ்சு வருஷம் ஆனாலும் இன்னைக்கு வந்து அவங்க பல மாற்றங்களை, பாசிட்டிவான மாற்றங்களை கொண்டு வந்தாலும் மக்கள் மனதில் வந்து அது வன்முறை கட்சி என்ற அந்த ஒரு அந்த இமேஜை வந்து இன்னும் அழிக்க முடியாமல் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பேசியிருக்கோம் அரசியல் கருடன்லேயே. இதே மாதிரி தான் Vijay வந்து எப்போ பேசணும், எனக்கு தெரிஞ்ச அந்த சிவானந்தா சாலை அதை அந்த அந்த அதில் போட்டு அடித்து நொறுக்குனாங்க, அதெல்லாம் வச்சு அந்த போராட்டத்தை அப்போ பேசணும்னு நினைக்கிறேன் ஞாபகம்.
கவின் படுகொலை.
இப்போ அதுதானே புருவாச்சு. இல்லை, என்ன வருத்தமான விஷயம்னா, வன்முறை கட்சியாக கொண்டு போய் விடாதீர்கள் என்று எச்சரிப்பதற்காகத்தான் நம்ம பேசணுமே தவிர Vijay விமர்சனம் பண்ணணுன்றதுக்காக நம்ம பேசலை. எப்போ பேசி ஒரு மாதம் வச்சுங்க, ரெண்டு மாதம் வச்சுங்க, ஏதோ ஒரு கணக்கு. நம்ம இலவசமாக சொல்கிறோம் இல்லையா, மதிப்பு கிடையாது. எவனோ ஒருத்தன் பீகார்லேருந்து வந்தான்னா அவனுக்கு ஒரு முந்நூறு கோடி ரூபாய் இரநூறு கோடி ரூபாயை கொடுத்து அவன் சொல்கிற ஆலோசனையை கேட்டு சீரழிவாங்களே தவிர உங்களையும் என்னையும் மாதிரி இலவசமாக நல்லதுக்காக நினச்சி ஆலோசனை சொன்னால் எவனும் கேட்க மாட்டான். இது தமிழ்நாட்டோட தலைவிதி. இப்போது அவர் எம் ஆர் ராதா சொன்னார், அவன் அரசியலில் வந்து அவனை கூப்பிட்டு அழிஞ்சு போகாத. யாரை? கூத்தாடிய. கூத்தாடியான்னா நடிகர். அவனை அரசியலுக்கு கூப்பிட்டு நீ அழிஞ்சு போகாத, அவனுக்கு காசு கொடுக்குற, அவன் நடிக்கிறான், அவன் உன் வேலைக்காரன், அதனால் நீ அவனை வந்து தலைவனாக்கி நீ கடைசியில் வந்து தலை குனியாதே. எம் ஆர் ராதா அவர்கள் சினிமாவில் பேசின டயலாக், சினிமாலேயோ வெளியேயோ பேசின டயலாக் எவ்வளோ வருஷமா, ஐம்பது வருஷம் முன்னால் பேசியிருக்கணும். இன்றைக்கும் அது கரெக்டாக இருக்கே. அது தமிழ்நாட்டு மக்கள் அந்த தவறு பண்ணதுடைய, அது தமிழ்நாட்டு ம ஏன்னா தவெக தொண்டர்கள்னாலும் ரசிகர்கள்னாலும் சரி எல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் தானே.
நிச்சயமா.
அதனால் வந்து நம்ம வந்து இதில் வந்து அப்படின்னு பிரித்து பார்க்கல. இந்த மாதிரி அவ ஒரு பெண் வந்து இப்படி பேசுது, இந்த மாதிரி வந்து ஒரு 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 இதில் இல்லாமல் இப்பொழுது seeman அப்படி நீங்கள் அந்த seeman அந்த ஒரு ஏதோ ஒரு ஆங்கில பத்திரிகை பற்றி பேசுனது அந்த சப்ஜெக்டுக்கு வர்றாரு. எப்படி கட்சி நடத்தணுங்கிறதுக்கு seeman ஒரு உதாரணமாக இருக்கிறார், கட்டுக்கோப்புடன். அப்படின்னா வந்து அதை தவிர வேற எந்த கட்சியுமே கட்டுக்கோப்பாக இல்லை அப்படின்ற ஒரு இதுக்கு வரல. இந்த ஒப்புமையில் வரும்பொழுது நான் என்ன சொல்கிறேன்னா, seeman ஏன்னா அவருடைய மாநாட்டில் முடிஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் வந்து அவங்க சேர்லாம் எடுத்து அடிக்கிட்டு போகிறான், அங்கே உள்ள பாட்டிலெலாம் பொறுக்கி போட்டு போகிறான். இதே மாதிரி கட்டுப்பாடு வந்து நான் வந்து ஆர்எஸ்எஸ்லேயும் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு கூட ஆர்எஸ்எஸ் மாநாடு நடக்குது, காந்தி ஜெயந்தி அன்று இந்த இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் மாநாடு நடக்குது, நூறாவது ஆண்டு. ஏன் இது நூறு ஆண்டு தாக்கு பிடிக்குது?
அதே காங்கிரஸ் ஆர்எஸ்எஸ் இருந்த காலத்திலேயே இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு வந்து எங்கேயுமே ஆர்எஸ்எஸ் வந்து தேர்தல் இயக்கம் இல்லை, அதனால அவங்க ஆட்சிக்கு வரல. பாஜக என்பது ஆர்எஸ்எஸ்ஐ அடிப்படையாக கொண்டு ஜனசங்கமாகி பின்னால் பாஜக ஆனது அது. ஆனால் ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கம் நூறு வருஷமா இருக்கு, தாக்கு பிடிக்குது, இன்னும் வலிமையாக இருக்கிறது. பாஜகவே வந்து ஆர்எஸ்எஸ்ஐ தாண்டி பாஜக அப்படின்னு வந்து பாஜக வந்து வலிமை பெற்று விட முடியாது. மோடி வலிமையாக இருந்தாலும் அமித்ஷா வலிமையாக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ்ஐ வந்து புறந்தள்ளி விட முடியாது என்கிற அளவுக்கு ஆர்எஸ்எஸ் வலிமையோடு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அந்த சுய ஒழுக்கமும் கட்டுப்பாடும். அங்கே இப்ப தமிழ்நாடு ஆர்எஸ்எஸ் தலைவர் பேர் சொல்லுங்க பாப்போம். நீங்க
தெரியலையே.
பாக்கி கட்சி எல்லா தலைவர் பேரும் உங்களுக்கு தெரியும்ல, சின்ன கட்சி கூட இருக்குது, அது கூட தெரியும் உங்களுக்கு.
நிச்சயமா.
யூடியூபர்களை கெஸ்ட் யார் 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 பேரும் சொல்லுவீங்க. திமுகவுக்கு சப்போர்ட்டாக வந்து தமாஷா யார் பேசுகிறாரு, எதிர்த்து யார் பேசுகிறாரு? காமாட்சி நாயுடுவும் ஏர்போர்ட் மூர்த்தியும் பேசுவாங்க சார். இவர் ஒட்டி பேசுவார், அவர் வெட்டி பேசுவார். நான் வந்து அவங்கள தப்பாக சொல்லலை, அப்படி ஏதோ ஒரு வகையில் வந்து எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம். ஆனால் வெளியிலேயே தெரியாமல் தமிழ்நாடு ஆர்எஸ்எஸ் தலைவர் வந்து குமாரசாமின்னு ஒருத்தர் இருக்கார். இப்படி சொன்னால் நான் உங்களுக்கு வந்து அப்படியா, எந்த குமாரசாமி? அவர் எதிரில் வந்து நின்னா கூட உங்களுக்கும் தெரியாது, சத்தியமாக எனக்கும் தெரியாது, நானும் பார்த்ததில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் வேலை நடக்குதா இல்லையா? நீங்கள் Karur இல் அங்கே வந்து அந்த ஆஸ்பத்திரியில் நடந்தபோது ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் உட்பட அவங்க மட்டும்தான் போனாங்கன்னு நான் சொல்லலை, வேறு சில கட்சிகளும் naam tamizhar katchi கூட வந்து அவங்களை அமைச்சிருக்காங்க, விசிகாவும் அமைச்சிருக்கு. நம்ம வந்து நல்லதே எப்போ எங்கே இருந்தாலும் பாராட்டணும். ஒரு பத்து பேர் அமிச்சாங்களா நூறு பேர் அமிச்சாங்களா ஏதோ போய் அந்த சில்லறை உதவிகள் என்னென்ன தண்ணி வாங்கி கொடுக்கறது, டிஃபன் வாங்கி கொடுக்குறது, ஒரு காஃபி வாங்கி ஏதோ ஒன்று அந்த ஃபோன் பண்ணி சொல்கிறது, ஏதோ ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணி கொடுக்குறது, அவ்வளோதானே பண்ண முடியும் வெளியில் இருக்கிறவங்க. அங்கே ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கம், அப்போ அந்த இயக்கம் நூறு வருடமாக தாக்கு பிடித்திருக்கிறது என்றால் அதற்கு நம்ம அந்த ஒப்புமையோடு நிறுத்துகிறோம். அதுல வந்து என்ன காரணம்? அந்த சுய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் தேவையற்ற விளம்பரங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை தான். இப்போ இதெல்லாம் வந்து இந்த பக்கம் நீங்க வந்து அதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எந்த கட்சி வந்து தாக்கு பிடிச்சிருக்கு, பத்து வருஷமா தாக்கு பிடிச்சிருக்கு? சீமானுடைய கட்சி, naam tamizhar katchi. நீங்கள் வந்து ஐயா அது ஆர்எஸ்எஸ் நூறு வருஷம், இது தமிழ்நாடு, அது தேசிய அளவில். ரெண்டாவது இங்கே சீமான் வந்து இப்போ தான் ஆரம்பித்தார், ஆனாலும் வந்தது. ஆனால் இந்த பத்து வருஷம் தாக்கு பிடிச்சதே ஒரு தனிநபராக இருந்து தொடங்கிய கட்சி பத்து வருடம் தாக்கு பிடித்தது என்பது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம்.
அவருடைய கருத்தியலில் வந்து பலருக்கு வந்து உடன்பாடு இருக்கலாம், சிலருக்கு முரண்பாடு இருக்கலாம். என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு சதவீதமும் சீமானுடைய கருத்துக்களை என்னால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் பெரும்பகுதி ஏற்றுக்கொள்வேன், ஒரு சிலவற்றில் நான் வந்து மாறுபாடு கொள்வேன். இது மனித ம இயற் இயல்பாக அமையக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பத்து வருடமாக டாபிக், பத்து வருடமாக ஒரு கட்சி, ஏன்னா இப்போது ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறோம். மக்கள் நீதி மய்யம் என்ன ஒரு நாலு வருஷம் முன்னால் ஆரம்பிச்சிருப்பாரா? மூணு வருஷம், அதான் ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும்னு வச்சுங்க.
பதினெட்டில் பத்து இதில் ஆரம்பித்தார்.
திமுகவை எதிர்த்து ஆரம்பித்தார், கடைசியில் அங்கேயே போய் கிட்டத்தட்ட சரத்குமார் கட்சி ஆரம்பித்தார். அவரும் ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே நடத்தினார் சமத்துவ மக்கள் கட்சின்னு. ஒரு விதமாக வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருந்தார்கள், இருந்தால் கூட ஒரு கட்சியாக நடத்தினார். ஆனால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவர் போய் கட்சியை கலைச்சிட்டே வந்து பாஜகவில் போய் சேர்ந்துட்டார். இது வந்து இங்கே மட்டும்தான் இல்லை, சிரஞ்சீவி ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு சமயத்தில் மத்திய அரசில் மந்திரியாக கூட இருந்தார். அவர் ஏதோ ஒரு கட்சி வச்சுருந்தார் சிரஞ்சீவி, நடிகர் சிரஞ்சீவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதை கலைச்சிட்டார், காங்கிரஸோடு இணைஞ்சிட்டார். அவர் தம்பி பவன் கல்யாண் இன்னைக்கு தனியாக கட்சி வச்சிருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் எப்படி நமக்கு தெரியாது. நம்ம வந்து எப்படி சொல்லணும்னா பலவித உதாரணங்கள் பல இதில் இருக்குது. அப்போ பத்து வருஷமாக ஒரு தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து அதுக்கப்புறம் ஆரம்பித்த கட்சியெல்லாம் காணாமல் போயிருக்கும் பொழுது பத்து வருடமாக அவர் கட்சி நடத்துகிறார், நடத்த முடிகிறது என்றால் நீங்கள் எவ்வளோ எம்எல்ஏ வந்துட்டாரா, கவுன்சிலர் வந்துட்டாரானா இல்லை என்பது உண்மை. இதை வந்து நான் சொல்லலை, அவரே தான் சொல்கிறார். அப்படி இருக்கும்பொழுது ஆனால் கட்சி நடத்த முடிகிறது என்றால் அதற்கு காரணம் அந்த கட்டுப்பாடும் சுய ஒழுக்கமும். அந்த அந்த அது எப்போ வரும்? மேலே இருக்கிறவங்க சொன்னால் தான் கீழே இருக்கிறவனுக்கு வரும். எங்கள் ஸ்கூலில் வந்து இன்றைக்கி ஓ இப்போ சரண்ராஜ் வந்து நல்லா வந்து நல்ல மனுஷங்க அப்படின்னு சொல்லும்போது முதல்ல உங்களை வந்து ஒழுக்கமானவர்னு சொல்றதுக்கு முன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது கிராமத்துலேயும் நகரத்துலேயும் பொதுவாக உள்ளது. வளர்ப்பு அப்படிங்க. அவங்க அப்பா அம்மா நீங்கள் வளர்ந்ததுக்கு அந்த கிரெடிட் யார் கொடுக்குறாங்க? உங்கள் அப்பா அம்மாவை கொடுப்பாங்க. அடுத்தது இல்லை ஈக்குவலாக வந்து உங்கள் ஆசிரியரை கொடுப்பாங்க. வாத்தியார் ஒழுங்காக இருந்தால் பையன் ஒழுங்காக இருப்பான். அப்போது தலைவன் ஒழுங்காக இருந்தால்தான் ஒழுங்காக, நான் சொல்வது சுய ஒழுக்கம், அது நான் அதுக்குள்ளே வந்து போல அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் அதை அதை நம்ம ஒதுக்கிவிட்டு தலைவன் என்கிற பண்பில் வந்து அது சரியாக இருந்தால்தான் கீழே உள்ளவன் சரியாக இருப்பான். நீங்கள் அவன் எதா எது மேலே ஏறி நின்னா நமக்கு என்ன?
பார்த்தல லேம்போஸ்ட் மேலாம் ஏறி நிற்கிறான், எது மேலே ஏறி நிற்கிறான் பத்தியா, நம்மளை பக்கத்து அந்த கட்டடத்து மேலே ஏறி நிற்கிறான் இப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டீங்கன்னால் தவறாக நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு வகையான சுய இன்பம் பெறுவதற்கான அத மாதிரி ஒரு இணையானது, இது தவறான ஒரு விஷயம். அந்த வகையில் seeman வந்து ஒரு வெற்றி பெற்றிருக்காருன்னு சொல்றோம். பத்து வருடங்களாக தொடர்ந்து எந்த விதமான ஒரு தள்ளாட்டமும் இன்றி கட்சியை நடத்துகிறார். அதில் நடுவில் பத்து பேர் போனாங்க, அஞ்சு பேர் வந்தாங்க, பன்னெண்டு பேர் வந்தாங்க. இதெல்லாம் வந்து எல்லா கட்சியிலும் நிகழ்வது. அதுக்கு அவர் மட்டுமே காரணமாக இருக்க முடியாது, அந்த மற்றவர்களும் காரணமாக இருப்பார்கள், இல்லை வந்து மற்ற கட்சிகளும் காரணமாக இருக்கும். விலை கொடுத்து வாங்குறதுக்குனே ஒருத்தர் கையில் கரன்சி நோட்டோடு அலைஞ்சிட்டு இருவாங்க ஒரு கட்சி, எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இப்படி ஒரு ஒரு கட்டுப்பாட்டுடன் ஒரு கட்சி நடத்துவது தான் லாங் டேர்மில் நெடுந்தூரத்தில் தொலைநோக்குடன் வந்து செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் முதல்ல. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த செயல்படுறீங்க, அதில் என்ன வெற்றி பெறீங்க, தேர்தலில் எந்த வெற்றி, தேர்தலில் வந்து அதுக்கப்புறம் மக்கள் பணி என்ன ஆற்ற முடிகிறது, நிறைய இருக்குது மைல்கல். நம்ம சொல்கிறது இந்த முதல் மைல்கல். இப்போ Vijay வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த முதல் மைல்கல் இப்போ ஆஸ் ஆஃப் டுடே வந்து அவர் ஃபெயிலியர். ஏதோ ஒரு முப்பத்தஞ்சு மார்க் வாங்குறதுக்கு பதிலாக முப்பது மார்க் வாங்கி ஃபெயிலான்னு கேட்டால் இல்லை, சிங்கிள் டிஜிட்டில் வாங்கி ஃபெயில் அவர். இப்போவும் நான் வந்து அவரை வந்து ஃபெயில் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒதுக்கணும்னு நான் சொல்லலை. ஐயா நீங்கள் கொஞ்சம் சற்று உங்களுடைய பாதைகளை சரிப்ப சீர் செய்து கொள்ளுங்கள், முப்பத்தஞ்சு மார்க்குக்கு வாங்க, அப்போ தான் நீங்கள் வந்து போட்டியில் இருக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு கூட்டம் வருகிறது என்பது முக்கியமில்லை. ஏன்னால் அந்த கூட்டம் வந்து உங்களுக்கு ஓட்டு போடும் கூட்டம்னு நம்பி ஏமாந்து போகாதீங்கன்னு சொல்கிறோம். அதை வந்து வாக்கு வங்கியாக மாற்றிக்கொள்வதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு சொல்கிறோம். இப்போ அந்த வகையில் பார்க்கும் பொழுது seeman அவர்கள் ஒரு கட்டுப்பாடான ஒரு கூட்டத்தை வளர்த்திருக்கிறார். கூட்டத்தைன்னு சொல்றது ஒரு கட்சியை. அவரோட கட்சியில் இந்த மாதிரி எங்கேயும் நிகழ்ந்ததுன்னு இது வரைக்கும் ஒன்றும் வரலாற்றில் இல்லையே, இதுக்கு முன்னால் நடந்ததில். அந்த வகையில் ஆனால் மக்களும் வந்து என்ன செய்யணும்னால் இதை மாதிரி கட்டுப்பாடுள்ள கட்சிகள் இயக்கங்களை வந்து சரியாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். நான் சீமான்னு மனசில் வச்சு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். எந்த கட்சி எந்த இயக்கம் கட்டுப்பாடுடன் மக்கள் நலன் கருத்தியல்ல சிறந்து விளங்குகிறதோ அவர்களுக்கு வாக்களிப்பது என்று தமிழ்நாடு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்தால் அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு உண்மையான விடியல். அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு கதை விடியல் இல்லை, முடியல், முடிந்துவிடும். தமிழ்நாடு என்ற கலாச்சாரமே வந்து அடிபட்டு விடும்.
என்னைக்கு வந்து என் புருஷனோட அந்த அந்த நடிகனை தான் நான் லவ் பண்ணுறேன்னு ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் ரெண்டு புள்ள பொத்த ஒரு பொம்பளை சொல்லுதோ அன்றைக்கே நான் தமிழன் என்று வரும்போது நான் தலை குனிந்து நின்று விட்டேன். நான் மட்டும் இல்லை, எல்லா தமிழர்களும். ஏன்னா இது வெளியில் வந்து தமிழில் வந்து அதை வந்து ஆங்கிலத்திலேயோ ஹிந்திலேயோ வந்து அதை மொழிபெயர்த்து வெளியில் உள்ளவங்களாம் மற்ற இந்தியாவோட ப மற்ற பகுதியில் உள்ளவங்களாம் கேட்டான்னா தூணு துப்புவான் தமிழ்நாட்டு நாகரிகத்தை பார்த்து. பண் நமக்கு பண்பாடு மிக உயர்ந்த பண்பாடு, மிக பழமையான பண்பாடு, பெருமையெல்லாம் இருக்குது. நம்ம ஆட்கள் தான் அதை பற்றி பேசுகிறதே இல்லையே. வஉசியும் உவேசாவையும் வாஞ்சிநாதனையும் தில்லையாடி வள்ளியம்மையும் வேலு நாச்சியாரையும் பற்றியா பேசுகிறாங்க?
பெரியார், கருணாநிதி,
ஆ பெரியார், கருணாநிதி, இன்பநிதி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மக்களை மடைமாற்றி உண்மைகளை திரித்து மறைத்து இவர்களை வந்து ஒரு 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 போதைக்கு அடிமை. இந்த போதைன்றது வந்து சினிமா போதை, புகைப்பழக்கம் போதை, அதுக்கப்புறம் வந்து டாஸ்மாக் போதை, இதுக்கப்புறம் ஹெரோயின் மெட்ஸு போதை, அப்புறம் பெண்கள் என்ற அந்த காம போதை, போதைகளில் எத்தனையோ வகைகள். ஆனால் வந்து இந்த திராவிட கலாச்சாரம் என்பது, இந்த அதாவது நான் திராவிடம்னு சொல்லுது இந்த சோகால்டு போலி திராவிடம். இந்த போலி திராவிட கலாச்சாரம் என்பது எல்லா விதமான போதைகளையும் ஊக்குவித்து அதில் நீங்கள் இவங்க சம்பாதிச்ச வழியெல்லாம் பாருங்க. மதுக்கடை, சாராயம், திருட்டுத்தனமாக ஆற்று மணல், இது கனிம வளங்களை கடத்துதல், மக்களுக்காக கொடுக்கப்படுற ரேஷன் பொருட்களை திருட்டுத்தனமாக களவாடி அதை கொண்டு போய் விற்கிறது, அப்புறம் வந்து இந்த செயின் ப ப பறிக்கிறவன், இது பண்ணுறவன், கொள்ளை அடிக்கிறவன், வழிப்பறி பண்ணுறவன், இவனெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் ஆதரவு தருவது, அவனை ஊக்குவிப்பது. ஆக நடந்த இப்போ கூட பாருங்கள், ஒரு திருவண்ணாமலையில் வந்து ரெண்டு போலீஸ்காரங்க யாரோ ஆந்திர மாநிலத்துலேருந்து ஒருத்தன் வண்டி ஓட்டிகிட்டு வந்திருக்கான். அவன் அம்மாவையும் பொண்ணையும் கூப்பிட்டு வந்திருக்கான். இந்த வாழைப்பழ தாறு கொண்டு வந்து, வாழைக்காய் தாரோ வாழைப்பழ, போலீஸ்காரன் ரெண்டு பேரும் நிறுத்திட்டு, நீ எதுக்கு போகிற, நீ அது வச்சிருக்கியா அது வச்சிருக்கியா, ரைட்டு, இவங்க ரெண்டு பேரும் இங்கே இறக்கி விட்டு போ, நீ மட்டும்தான் போகணும். ஏன் அவன் வண்டி, அவன் பொண்டாட்டி, இல்லை அவன் அம்மா, சாரி அவங்க அம்மா, அவன் பொண்ணு, அவன் குடும்பம் வண்டியில் போனான் என்ன, இல்லை வண்டியில் இதுக்கு மேலே இவ்வளோ பேர் போகக்கூடாது, ஏதோ ஒரு காரணம், ஒரு பொய் காரணம் சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பெண்களையும் இருத்துட்டு நீ போய் இறக்கி விட்டு வானா. அவன் போய் வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு இறக்கி விட்டு வரதுக்கு. அதுக்குள்ளே ஒரு தோப்பு தூக்கிட்டு போய் அவங்கள கற்பழிச்சிருக்காங்க. யார்?
போலீஸ்.
போலீஸு. தமிழ்நாட்டு மக்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பதாக முதல்வர் மார்த்தட்டி கொண்டு நாங்கள் முதல் மாநிலமாக இருக்கிறோம், பெண்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு தான் அதாவது கொஞ்சம் கூட நாக்கில் வந்து அந்த நரம்பு இல்லாமல் பொய் சொல்றாரு முதல்வரும் சரி துணை முதல்வரும் அமைச்சர்களும் சொல்றாங்களே, அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் நடக்கிறது யார்? போலீஸ்காரன் பண்றான். நான் வந்து அதனால வந்து மற்றவன் கற்பழிச்சா பரவாயில்ல போலீஸ்காரன் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, போலீஸ்காரனே அப்படி பண்ணும்பொழுது மற்றவனுக்கு வந்து பண்ணக்கூடாதுன்ற பயம் எப்படி வரும்?
நிச்சயமா
இதுதான் வந்து தமிழ்நாட்டின் இது. இந்த தலைவிதி மாற வேண்டுமானால் கருத்தியலுக்கும் சுய ஒழுக்கம் கட்டுப்பாடு உள்ள இயக்கங்கள் கட்சிகள் வந்து இவர்களுக்கு மக்கள் வந்து ஆதரவு தர வேண்டும் தேர்தல் அரசியலில். அது வந்தால் விடியல், இல்லைன்னா முடியல்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
வணக்கம், நன்றி.